ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான ஒரு மட்டன் சுக்கா எவ்வளோ ரொம்ப ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து 3/4 கிலோ மட்டனை வந்து நான் வேக வச்சு வச்சுட்டேன். ஒரு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகெல்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஸோ ஒரு வாணலில் எண்ணெய் நல்லா கொஞ்சம் ரொம்ப எண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கோங்க. நான் 15 வரமிளகாவும் நல்லா ஒரு பல் பெரிய பல் பூண்டையும் நல்லா இடித்தும் வரமிளகாவை விதைய நல்லா இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சுருக்கேன் விதையோட. அப்போ எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லையா, கொஞ்சமாக சோம்பு போட்டு இந்த நச்சு வச்ச பூண்டு வரமிளகா போட்டு கொஞ்சமாக ஃப்ரை பண்ணுங்கள். ஃப்ரை பண்ணதுக்கப்புறம் இந்த வேக வச்சு அப்படியே அந்த தண்ணியோட கொஞ்சமாக தண்ணி வைங்க, ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது. தண்ணியாக இருந்தால் இருத்துருங்க. இருத்துட்டு கொஞ்சமாக விட்டு அதுக்கு மேலே வந்து உப்பு, ஆல்ரெடி நான் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டு தேவைப்பட்டால் வெறும் மிளகாத்தூள் போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை எடுத்து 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 இந்த மாதிரி கிண்டி விட்டுருங்க. மூடி போட்டு மூடி போட்டு எடுத்து கிண்டி வச்சுட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு என்ன சொல்கிறது மட்டன் சுக்கா ரெடி ஆகிடுச்சு. இது நான் செஞ்சு வைக்கிறப்பவே பாதி காலி. இந்த ஸ்டேஜ் வந்தோடனே இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சிங்கன்னா நான் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போதே காலி ஆகிட்டதுனால இதுதான் வீடியோ எடுக்க முடிஞ்சுது. இதே மாதிரி எப்படி இருக்குன்னு செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.